ஆண்டவரும் உலக இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். திருப்பாதம் நம்பி வந்தேன், கிருபை நிறை இயேசுவே, தமதன்பு கண்டடைந்தேன் தேவ சமூகத்திலே, தமதன்பை கண்டடைந்தேன் தேவ சமூகத்திலே. மனமார மாந்தரல்ல மனவேண்டுதல் கேட்டிடும், மனமார மாந்தரல்ல மனவேண்டுதல் கேட்டிடும், எனதுள்ளம் ஊற்றி ஜெபித்தே இயேசுவே உம்மை அண்டிடுவே. எனதுள்ளம் ஊற்றி ஜெபித்தே இயேசுவே அண்டிடுவே. திருப்பாதம் நம்பி வந்தே, கிருபை நிறை இயேசுவே, தமதன்பு கண்டடைந்தே தேவ சமூகத்திலே, தமதன்பை கண்டடைந்தே தேவ சமூகத்திலே. என்னை கைவிடாதிரும் நாதா, என்ன நிந்தை நேரிடினும், என்னை கைவிடாதிரும் நாதா, என்ன நிந்தை நேரிடினும், உமக்காக யாவும் சகிப்பே, உமது பெலன் ஈந்திடுமே. உமக்காக யாவும் சகிப்பே, உமது பெலன் ஈந்திடுமே. திருப்பாதம் நம்பி வந்தே, கிருபை நிறை இயேசுவே, தமதன்பு கண்ட தேவ சமூகத்திலே, தமதன்பு கண்டடைந்தே தேவ சமூகத்திலே. மனமார மாந்த நீரல்ல மனவேண்டுதல் கேட்டிடும், மனமார மாந்த நீரல்ல மனவேண்டுதல் கேட்டிடும். எனதுள்ள ஊற்றி ஜெபித்தே இயேசுவே உம்மை அண்டிடுவே. எனதுள்ள ஊற்றி ஜெபித்தே இயேசுவே உமதன் திருப்பார் நம்பி வந்தே கிருபை நிறை இயேசுவே பாதம் அடைந்தேன் தேவ சமூகத்திலே தமதன்பை கண்டடைந்தே தேவ சமூகத்திலே. அவன் பொய்யனும் பொய்க்கு பிதாவுமாயிருக்கிறபடியால் அவன் பொய் பேசும்போது தன் சொந்தத்தில் எடுத்து பேசுகிறான். யோவான் எட்டு நாற்பத்தி நான்கு. பொய் பேசுவது ஒரு பாவம் என்பதையும் பொய் பேசுகிறவர்களுக்கு பிசாசானவனே பிதா என்பதையும் அநேகர் உணர்வதில்லை. யோவான் எட்டு நாற்பத்தி நான்கு. நாம் யாருடைய பிள்ளைகள்? பொய்யுரையாத தேவனின் பிள்ளைகள். எண்ணாகமம் இருபத்தி மூன்று பத்தொன்பது. நம்மை சகல சத்தியத்திலும் வழிநடத்துபவர் யார்? சத்திய ஆவியானவர். இப்படிப்பட்ட பிள்ளைகளாகிய நாம் பொய் பேசலாமா? அனனியாவும் சப்பீராளும் தங்கள் சொந்த நிலத்தையே விற்றார்கள். அதில் ஒரு பங்கை வைத்திருக்கவும் அவர்களுக்கு அதிகாரம் இருந்தது. ஆனாலும் அவர்கள் ஒரு பங்கை வஞ்சித்து வைத்துவிட்டு முழு நிலத்தையும் இவ்வளவுக்கு தான் விற்றோம் என்று இருவருமாக சேர்ந்து பொய் சொன்னார்கள். பொய் சொல்ல இருவர் மனம் ஒத்ததால் இருவருமே மரித்தார்கள். ஒருவருக்கொருவர் பொய் சொல்லாதிருங்கள். கொலோசியர் மூன்று ஒன்பது. பவுல் இவ்விதமாக எழுதியுள்ளார். ஆண்டவராகிய இயேசு உள்ளதை உள்ளதென்றும் இல்லதை இல்லதென்றும் சொல்லுங்கள். மத்தேயு ஐந்து முப்பத்தி ஏழு. அவன் பொய்யனும் பொய்யுக்கு பிதாவுமாய் இருக்கிறபடியால் அவன் பொய் பேசும்போது தன் சொந்தத்தில் எடுத்து பேசுகிறான். பொய் பேசுவது பாவம் என்பது ஒரு ஊழியக்காரர் தனது மகனுக்கு சொல்லிக் கொடுத்தார். மகனோ, நீங்கள் மாத்திரம் சாக்லேட்டை ஒளித்து வைத்து விட்டு தீர்ந்து விட்டது என்று பொய் சொல்லலாமா என்று கேட்டானாம். இன்றைய நாகரிக உலகில் சிறிய பொய், பெரிய பொய், விளையாட்டு பொய், இன்ப அதிர்ச்சி தரும் பொய் என்று பல வகை பொய்கள் முளைத்து விட்டன. ஆண்டவர் நமக்கு உணர்த்துவது என்ன? சத்தியத்துக்கு புறம்பான எல்லாமே பொய் தான். அதில் சிறியது பெரியது என்று எதுவும் கிடையாது. சாத்தானிடத்தில் சத்தியம் இல்லை. அவன் சத்தியத்தில் நிலை நிற்கவும் இல்லை. அவன் பொய்யனும் பொய்க்கு பிதாவுமாய் இருக்கிறபடியால் அவன் பொய் பேசும்போது தன் சொந்தத்தில் எடுத்து பேசுகிறான். ஆகையால் அவனை போல் சத்தியத்துக்கு புறம்பானவர்களுக்கும் உண்மையற்றவர்களுக்கும் உண்மையை மறைத்து மாய்மாலமாய் வாழுகிறவர்களுக்கும் தேவன் பிதாவாய் இருக்க முடியாது. அவர்களுக்கு பிதா சாத்தானே. பாவம் செய்துவிட்டு அதனை மறைக்க பொய் பேசி அதிலிருந்து தப்பிக்கொள்ள இன்னமும் தொடர்ந்து பொய்களை பேசுகிறவர்கள் பிசாசானால் உண்டானவர்கள். பாவம் செய்கிறவர்கள் பாவத்துக்கு அடிமையாய் இருக்கிறார்கள். அதிலிருந்து அவர்கள் விடுதலையாக சத்தியத்தை அறிந்து ஏற்றுக்கொள்ள வேண்டும். சத்தியமே அவர்களை விடுதலையாக்கும். சத்தியமே அவர்களை விடுதலையாக்கும். ஆனால் சத்தியத்தை ஏற்றுக்கொண்டு பாவத்திலிருந்து விடுதலை பெற சாத்தான் விடமாட்டான். அவனே பொய் பேச மனித மனங்களை ஏவி தொடர்ந்து பாவத்துக்கு அவர்களை அடிமையாக வைத்திருக்க திட்டம் போடுவான். உள்ளதை உள்ளதென்றும் இல்லதை இல்லதென்றும் சொல்லுங்கள், அதற்கு மிஞ்சினது தீமையினால் உண்டாயிருக்கும் என்றார் இயேசு. மத்தேயு ஐந்து முப்பத்தி ஏழில் உள்ளதை இல்லாததை போலவும் இல்லாததை உள்ளது போலவும் திரித்து கூறுவது அப்பட்டமான பொய்யாகும். உண்மையற்ற தன்மையை தேவன் வெறுக்கிறார். பொய் உதடுகள் கர்த்தருக்கு அருவருப்பானவைகள், உண்மையாய் நடக்கிறவர்களோ அவருக்கு பிரியம். நீதிமொழிகள் பனிரெண்டு இருபத்தி ரெண்டு. தினமும் நாம் எத்தனை பொய்கள் சொல்லுகிறோம் அல்லது எத்தனை உண்மைகள் மறைக்கிறோம். நாம் தேவனுக்கும் மனுஷருக்கும் முன்பாக உண்மையுள்ளவர்களாக இருக்க தேவன் நமக்கு கிருபை செய்வாராக. நாம் தேவனுக்கு பிள்ளைகள் என்பது உண்மை என்றால் பொய்க்கு பிதாவாகிய பிசாசானவனின் பொய்யான தன்மைகளை நாம் இன்றே விட்டு அகற்றுவோம். பிசாசானவன் ஆதி முதற்கொண்டு மனுஷ கொலை பாதகனாய் இருக்கிறான். சத்தியம் அவனிடத்தில் இல்லாதபடியால் அவன் சத்தியத்திலே நிலை நிற்கவில்லை. யோவான் எட்டு நாற்பத்தி நான்கு இயேசு சொன்னார். இங்கு சாத்தானின் குணாதிசயம் ஒன்று சொல்லப்படுகிறது. அவனிடத்தில் சத்தியம் இல்லை, அவன் சத்தியத்தில் நிலை நிற்பதில்லை. மேலும் சாத்தான் பொய்யனும் பொய்க்கு பிதாவுமாய் இருக்கிறபடியால் அவன் பொய் பேசும்போது தன் சொந்தத்தில் எடுத்து பேசுகிறான் என்று இயேசு கூறினார். தேவன் அன்பாய் இருக்கிறார், சாத்தான் பகைக்கிறவனாக இருக்கிறான். நான் சத்தியமாய் இருக்கிறேன், சாத்தான் பொய்யனாய் இருக்கிறார் என்றும் இயேசு கூறினார். பிசாசானவன் சத்தியத்திலே நிலை நிற்பதில்லை, அவனிடத்தில் சத்தியம் இல்லை. அவன் பொய் பேசும்போது தன்னுடைய சொந்தத்திலிருந்து பேசுகிறான். அவனது சுபாவமே பொய் பேசுவதாகவும் அவன் பொய்யனும் பொய்க்கு பிதாவுமாய் இருக்கிறான். எல்லா பொய்களும் பொய்யின் பிதாவாகிய சாத்தானிடமிருந்தே பிறக்கின்றன. நீங்கள் சொல்லும் பொய்யானது சாத்தான் தகப்பனாகவும் நீங்கள் தாயாகவும் இருந்து பிறக்கும் குழந்தையாக இருக்கிறது. அந்நேரத்திலே பொய் என்னும் ஒரு குழந்தையை நீங்கள் பெற்றெடுப்பதற்காக உங்களது இருதயத்தையும் நாவையும் சாத்தானுக்கு ஒப்புக் கொடுக்கிறீர்கள். தேவன் ஒரு காலம் பொய்யை பெற்றெடுக்கும் தகப்பனாய் இருப்பதில்லை. ஆகவேதான் நாம் கிறிஸ்தவர்களான பிறகு, விசுவாசிகளான பிறகு எப்பொழுதுமே உண்மையைத்தான் பேச வேண்டும் என்பதின் முக்கியத்துவத்தை அறிய வேண்டியது மிக அவசியமாகிறது. உள்ளதை உள்ளதென்றும் இல்லாததை இல்லை என்றும் சொல்லுங்கள். இதற்கு மிஞ்சினது தீமையான் உண்டாயிருக்கும். மத்தேயு ஐந்து முப்பத்தி ஏழில் இயேசு இதை பற்றி கூறியிருக்கிறார். அத்தியுடன் சத்தியம் பண்ண வேண்டாம், சத்தியமே பண்ண வேண்டாம். மத்தேயு ஐந்து முப்பத்தி நான்கில் சொல்லியிருக்கிறார். நீங்கள் சத்தியம் செய்ய வேண்டியதில்லை. ஏனெனில் ஒருவன் சத்தியம் செய்யும் போது அவன் வேதத்தின் மீதோ அல்லது தேவன் மீதோ அல்லது பரத்தின் மீதோ அல்லது இது போன்ற ஏதோ ஒன்றின் மீது தனது கைகளை வைத்துதான் அதை செய்ய வேண்டும். அவன் உள்ளபடியே என்ன சொல்கிறான் என்றால், நான் பெரும்பாலான நேரம் பொய் சொல்லிக் கொண்டிருக்கிறேன், இப்போது சத்தியம் செய்வதன் மூலம் ஒரு உண்மையை சொல்லுகிறேன் என்று சொல்லுகிறான். ஆனால் இயேசுவோ, நீங்கள் அப்படி இருக்கலாகாது, நீங்கள் எல்லா நேரமும் உண்மையைத்தான் பேச வேண்டும், நீங்கள் சத்தியம் பண்ண வேண்டிய தேவையே இல்லை என்று சொல்லுகிறார். சத்தியம் செய்து சொல்லப்படும் வார்த்தைகள் சத்தியம் செய்யப்படாமல் சொல்லப்படும் வார்த்தைகளை விட உண்மை உள்ளதாக இருந்துவிடக்கூடாது. இரண்டும் ஒன்று போலவே இருக்க வேண்டும். இதற்கு மிஞ்சின யாவும் தீமையாய் இருக்கும். நாம் தேவனிடத்தில் வரும்போது அவர் முதலாவது நம்மிடமிருந்து எதிர்பார்ப்பது என்ன? பூரணத்தை அல்ல, பரிசுத்தத்தை அல்ல, நற்கிரியைகளை அல்ல, அன்பை அல்ல. இவை எல்லாமே அவர் நம்மிடமிருந்து முதலில் எதிர்பார்ப்பதில்லை. நாம் அவரிடத்தில் வரும்போது அவர் நம்மிடமிருந்து எதிர்பார்ப்பது ஒரே ஒரு காரியத்தை தான் எதிர்பார்க்கிறார். அது நம்முடைய நேர்மையே. துர்க்கிரியைக்கு தக்க தண்டனை சீக்கிரமாய் நடவாதபடியால் மனுபுத்திரரின் இருதயம் பொல்லாப்பை செய்ய அவர்களுக்குள்ளே துணிகரம் கொண்டிருக்கிறது என்று பிரசங்கி எட்டு பதினொன்றில் சொல்லப்படுகிறது. தேவன் அவ்வப்போதே பாவத்திற்கான தண்டனையை தராதபடியால் மக்கள் தொடர்ந்து பாவத்தில் வாழ்ந்து கொண்டுள்ளனர். அதனால் நீ தண்டிக்கப்பட போவதில்லை. உன்னை சுற்றியுள்ள மற்ற ஜனங்களெல்லாம் பார், அவர்கள் செய்யும் பாவங்களையெல்லாம் பார், அநேக கெட்ட காரியங்களை செய்தும் எவ்வித தண்டனையும் பெறாமல் வாழும் விசுவாசிகளை பார் என்று பிசாசு சொல்லுகிறான். அவர்கள் தண்டனையிலிருந்து தப்பவில்லை. அவரது தண்டனையான தேவனுடைய நியாயத்தீர்ப்பு இன்னும் வரவில்லை, அவ்வளவுதான்.
நீ பாவம் செய்தாலும் துன்பப்பட மாட்டாய் என்று ஒரு பொய்யை கையில் வைத்துக்கொண்டு சாத்தானவனவன் எல்லா மக்களையும் முட்டாளாக்கி கொண்டு உலகை வலம் வந்து கொண்டிருக்கிறான். மாம்சத்தின்படி பிழைத்தால் சாவீர்கள். ரோமர் எட்டு பதிமூணு வேதம் எச்சரிக்கின்றது. ஆனால் சாத்தானோ, இல்லை இல்லை, நீ சாவதில்லை, தேவன் இரக்கம் உள்ளவர், தேவன் கிருபை உள்ளவர், நீ இயேசுவை உன் வாழ்க்கைக்குள் வருமாறு அழைத்திருக்கிறாய், ஆகவே நீ மாம்சத்தின்படி பிழைத்தாலும் சாக மாட்டாய் என்று சொல்கிறான். அது ஒரு வஞ்சனை. நீங்கள் மாம்சத்தின்படி பிழைத்தால் சாவீர்கள். இதை குறித்து கடுகளவேனும் ஐயம் கொள்ள வேண்டாம். சாத்தான் ஒரு பொய்யனாக இருப்பதால் அவன் தனது சுபாவத்தை தன்னுடைய பிள்ளைகளுக்கு கடத்த விரும்புகிறான். இந்த சுபாவம் ஒரு விசுவாசியை வெகு எளிதாக தொற்றுக்கொள்ளும். நீங்கள் ஒவ்வொரு முறை பொய் சொல்லும் போதெல்லாம் உங்களுடைய நாவை சாத்தானுக்கு கொடுத்து அவனை இன்னொரு பிள்ளைக்கு தகப்பனாகிறீர்கள். உண்மை பேசுதல் ஒரு குணம், நற்பண்பு. இந்த நற்பண்பை நாம் பெற்றுக்கொள்ள விரும்பினால் அதற்காக முழு இருதயத்துடன் போராட வேண்டும். பரிசுத்த ஆவியானவர் சத்திய ஆவியானவர். நீங்கள் சத்தியம் உள்ளவராய் இருக்க விரும்பினால் பரிசுத்த ஆவியானவர் உங்களை நிரப்ப வேண்டும் என கேட்க வேண்டும். பொய் பேசும் பழக்கத்தை முற்றிலுமாய் அழித்துவிட வேண்டுமாய் அவரிடத்தில் நீங்கள் கேட்க வேண்டும். அதை நாம் செய்வோமானால் சாத்தான் நம்மை வஞ்சிப்பதற்காக பயன்படுத்தும் பொய்களை நாம் கண்டுகொள்ளத்தக்கதான பகுத்தறிவை தேவன் நமக்கு தந்திருவார். தேவன் தாமே இந்த வார்த்தைகளின் மூலம் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். அல்லேலூயா. Praise God.